C media channel நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த சிஎம்மா யார் வருவாங்க அப்படின்னு மக்கள்கிட்ட கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் சிஎம்மா வரணும்னு ஆசைப்படுறீங்க?
தளபதி.
எதனால?
புதிய வரவு. என்னன்னு என்னன்னா அதிமுக திமுக தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் ஆண்டுட்டு இருந்திருக்காங்க. இல்லை பெருசாக எதுவும் தமிழ்நாட்டு வந்த மாதிரி இல்லை. அவங்க இவங்களை குறை சொல்கிறது, அவங்க ஆட்சிக்கு வந்தால் இவங்கள சொல்கிறது, இவங்க ஆட்சிக்கு வந்தால் அவங்கள குறை சொல்கிறது, இப்படியே மாற்றி மாற்றி போயிட்டு இப்படி தான் போயிட்டு இருந்தது. இன்னொன்று என்னென்னா அம்மா வந்து ஓரளவுக்கு நல்லா பண்ணாங்க. பட் அவங்க இடத்த யாரும் நிரப்பலை யாரும் நிரப்பலை. அதனால் ஒரு புதிய வரவு. அதுவும் இல்லாமல் அவர் சொல்லப்போனால் உண்மையாக சொல்லணுன்னா அவ்வளோ லட்ச ரூபாய் கோடி ரூபாயை விட்டுட்டு இப்போ வரணும்னு அவசியமும் கிடையாது. அப்படி வராருன்னா அவருக்குள்ளே ஏதோ ஒன்று மக்களுக்கு செய்யணுன்ற ஒரு ஆசை அப்படி இருந்ததா அவர் வராருன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அவர் வரணுன்றது என்னோட கருத்து.
சரிங்க ஐயா, இப்போ வந்து பார்த்தா வந்து விஜய் வந்து ஒரு சில மக்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, விஜய் வந்து பார்த்தா இப்போ தான் வந்திருக்காரு, அவர் இன்னும் கொஞ்சம் மக்களோட மக்களாக வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம் சொல்றாங்க. நீங்க அவர் டேரக்டா எடுத்தோட சிஎம் ஆகிட முடியுமா?
இல்லை, நான் எனக்கு நீங்கள் சொல்கிறது புரியுது. என்னன்னா எடுத்த உடனே சிஎம் ஆக முடியுமான்னு நீங்கள் கேள்வி கேட்கறதுக்கு ஒரே ஒரு ரீசன்ட்டு நான் இதை தான் சொல்கிறேன். பயங்கரமாக சொல்கிறது என்னன்னா, ஆளும் கட்சி சரி கிடையாது, எதிர் கட்சியும் சரி கிடையாது. இந்த நிலைமையில தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்நாட்டை ஸ்ட்ராங்காக வலுப்படுத்தணும்னா கண்டிப்பாக ஒரு புதிய ஆள் வந்தே ஆகணும். அது தளபதி வந்தால் நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து.
சரி, அவருடைய கொள்கைகள் என்ன? இப்போ நீங்க தளபதி சொல்றீங்களே, உங்களுக்கு தெரிஞ்ச அவர் கொள்கைகள் என்ன?
கொள்கைகள் என்ன பெருசாண்ணா, எல்லாருக்கும் எல்லாம் வேணும்பா.
ம்
சராசரி ஏற்ற தாழ்வு இருக்கக்கூடாது, எல்லாரும் எல்லாமே அப்படி இருக்கணும். இன்னொன்று என்னன்னா அவருடைய மெயின் சப்ஜெக்ட் என்ன எடுத்துட்டு வர்றாருனாக்கா சமநிலை, பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறேன்றாரு.
ஆமா.
இதை ஓசியில தரேன், அது ஓசியில தரேன், எதுவுமே இது வரைக்கும் அவர் சொல்லலை. நாட்டில் மக்களுக்கு என்னென்ன தேவை, அவங்களுக்கு அடிப்படையாக என்ன தேவை, அவங்களுக்கான சரியான வேலை வகுத்து தரேன்னு சொல்கிறாப்புல. அதை தவிர்த்து இன்னொன்று முக்கியமாக அவர் கொண்டு வர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னாக்கா, இவங்களை தவிர்த்து நான் மாற்று அரசியல் தர தருவேன் அப்படின்ற உறுதியாக சொல்லியிருக்காரு. சில ம அவரோட இதுவில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்காரு. நான் அதை தருவேன் இதை தருவேன் எதுவுமே சொல்லலை. இப்போ வரைக்கும் ஓசின்னு சொல்லலை. ஓசி பஸ்ஸு விட்டேன்னு சொல்கிறாங்க, பஸ்ஸு ஓசியில் விட்டுறேன் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆயிரம் ரூபாய் தராங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் எத்தனை திட்டங்களை தடுத்தீங்க தெரியுமா? அம்மா போ அம்மா வகுத்து வச்ச எத்தனை திட்டங்கள் போயிடுச்சு, இன்னைக்கு கிடையாது. எத்தனையோ திட்டம், தொட்டில் குழந்தை திட்டம், சராசரி ஒரு குழந்தை பெக்கிறதுக்கு காசு, அந் அவ கல்யாணம், ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணோன்னா ஒரு தங்கத்துக்கு தங்கத்தில் ஒரு தாள் இன்னைக்கு இன்னைக்கு விற்கிற விலைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தை தாண்டுது தங்கத்தோட ரேட்டு.
தங்கத்துக்கு தாலி
நம்ம நம்மளை மாதிரி இல்லாதப்பட்டவங்க ஒரு கிராம் எடுக்க முடியுமா?
முடியாது.
நானும் ஒரு பொண்ணு வச்சுருக்கேன் சார், ஒரு பொண்ணு வச்சுருக்கேன்.
ஓ
இன்றைக்கி நான் ஒரே ஒரு கிராம் இல்லை, நான் ரோடு சுற்றி வியாபாரம் பார்க்குறேன்.
ம்
நான் என்ன பண்ண முடியும்?
என்ன வியாபாரம் பண்றீங்க நீங்க?
நான் பாத்திர வியாபாரம் பண்ணுறேன். வியாபாரம் அப்படியே தெரு மேலே போயிட்டு பாத்திர வியாபாரம் தான் பண்ணுறேன். இன் ஒரே ஒரு கிராம் எடுக்க முடியாது இன்றைக்கி விற்கிற வேலைக்கு. என்ன பண்ணுறது? இந்த மாதிரி திட்டங்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா சரியா போச்சா? இன்றைக்கி ஒரு காய்கறி இன்னைக்கு இப்படி போன உடனே இப்படி போய் சும்மா ஒரு நாலு காய்கறி வேணா ஐநூறுன்றாங்க.
ஆமா,
இன்றைக்கி விலைவாசி அந்த ரேட்டில் இருக்குது. காய்கறியாக இருக்கட்டும், அத்தியாவசிய பொருளாக இருக்கட்டும், கரண்ட்டு எதில் நீங்கள் கம்மியாக வச்சுருக்கீங்க, எல்லாமே விலை உயர்ந்திருக்கு. இந்த ஆயிரம் ரூபாயில வச்சு எதுவும் பண்ணிட போகிறது இல்லை. ஓ, அதெல்லாமே தேவையில்லை. அடிப்படை அவன் அவன் இல்லாதப்பட்டவங்களுக்கு என்ன தேவை, அவனுக்கு எந்த வேலையை கொடுத்தா என்ன சம்பளம் கொடுத்தா அவன் அவன் லைஃப்பை காப்பாற்றிக்குவான்ட்டு பண்ணுறதுக்கு அவர் சரியாக இருப்பாருன்னு எனக்கு தோணுது.
சரிங்க ஐயா. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து இந்த கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவர் கூட்டணி வைக்கிறது சரியா, இல்லை அவர் வந்து தனிச்சு நிக்க தான் சரியா இருக்குமா?
கூட்டணி வைக்கலாம், ஆனால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் அது அவர் தனிச்சு நிற்கிறது தான் பெஸ்ட்டு. வெற்றியோ தோல்வியோ தன்னுடைய பலத்தை இந்த தடவை அவர் காட்டணுன்றது என்னோட ஒரு கருத்து. அப்படி இந்த தடவை ஆட்சி அமைச்சு தான் ஆகணும்னா நிச்சயம் கூட்டணி இருந்தால் தான் அது முடியுன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. பட் தனியாக இருந்தாலும் இருக்குது, அவருக்கான பலம் இருக்குது, சப்போர்ட் இருக்குது. பட் அதையும் தாண்டி ஃபஸ்ட் டைம்னாக்கா கொஞ்சம் பலம், அரசியல் பலம் தேவைப்படுது. ஆளுநர் ஏற்கனவே ஆண்டவங்க, அவங்களோட அனுபவங்கள், அவங்கக்கிட்ட இருக்கிற அந்த செல்வாக்கு அவங்க உடையாது என்னைக்கு இருந்தாலும் சரி. நான் நான் இப்போது முன்னாள் அதிமுக தான், நான் இது வரைக்கும் அதிமுகவில் தான். எங்கள் ஃபேமிலியே அதிமுக. எங்கள் அப்பா அதிமுக கிளை செயலாளர், நான் அதிமுக கிளை செயலாளர் அப்பாவுக்கு அப்புறம் இருந்தவன் தான். ஆளுமை சரியில்லை, அதனால் அதுலேருந்து வெளியாயாச்சு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா மேபி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது தளபதி. அப்போல இருந்து நான் போ உனக்காக பா பார்த்ததுலேருந்து அவரோட ரசிகர்.
சரிங்க சரிங்க
ஆனால் ரசிகராக பார்க்கறத தாண்டியும் அவ அது ரசிகர்ன்றதுக்காக நான் அதை சொல்லலை, மாற்றம் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் மக்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு புதிய வர வரட்டுமே, ஏன்னா என்னன்னா வந்து ஒரு அஞ்சு வருஷம் அவர்கிட்டையும் கொடுத்து பார்க்கலாம், மாற்றமா அவங்க என்ன பண்ணுறாரு பார்க்கலாம், இல்லைன்னா தூக்கி ஓரம் வச்சிடலாம். இதுதான் என்னோட.
சரிங்க ஐயா. அதே மாற்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி சீமான் இருக்கார்ல, ஏன் அவர் வந்து கொண்டு வர மாட்டாரா?
இல்லையா அவரு கொண்டு வர மாட்டாரான்றது இல்லை, கொண்டு என்னன்னாக்கா அவர் இன்னைக்கு இப்போ ஒன்று பேசுறாரு, ஒரு நிலையான பேச்சு இல்லை, நிலையான நட நடைமுறை இல்லை அவர்கிட்ட.
இல்ல.
இப்படிதான் இப்படிதான் அப்படின்றது இல்லை. இப்போ காலையில ஒன்று பேசுறாரு, சாயந்தரம் ஒன்று பேசுறாரு. நான் ஆரம்பத்துலலாம் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சீமான அவ்வளோ ஒரு பிடிக்கும். அவரோட பேச்சில் இருக்கிறது செயல்ல இல்லை. அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு. மற்றபடி அவரை பற்றி நான் எதுவும் தப்பாக சொல்ல விரும்பலை. அவர் முயற்சி பண்ணுறாரு, பட் ஆனால் அந்த ஆளுமைக்கான ஒரு இடம் அவருக்கு இல்லைன்றது தான் என்னோட.
அந்த ஆளுமைக்கான இடம் வந்து இப்போ வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு வந்து இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக இருக்கு. இது நான் மட்டும் இல்லை, பார்க்குறீங்கல்ல அவர் போகிற இடம்ல க்ரௌடு. இன்னொன்று க்ரௌடு ஓட்டாகாதுன்னு, அதெல்லாம் ஓட்டாகாது.
ஆமா, ஒரு சில மக்கள் வந்து
நடிகரை பார்க்க வர இன்னைக்கு காலம் அப்படி கிடையாது. டி நடிகரை பார்க்கணுன்னா டிவியில் எத்தனை டிவி ஃபோன் எல்லாமே இருக்குது. அவன் வீட்டில் உட்காந்து பார்ப்பான்.
வீட் அப்போ எம்ஜிஆரை பார்த்தாங்கன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் எந்த ஒரு இந்த மாதிரி கிடையாது, டிவி கிடையாது, மீடியா கிடையாது, எதுவும் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
அவர் நேரில் பா போனால் தான் பார்க்க முடியும். பொட்டி ரேடியோ காலம் அது. அவரோட குரலை போயிரும் ரேடியோவில் கேட்டவங்க நேரில் வராருன்னா ஓடி பார்த்தாங்கன்னா அது வேற. இன்னைக்கு எல்லாம் இருக்கு. அப்படி இருந்து இவ்வளோ க்ரௌடு வருதுன்னா என்ன அர்த்தம்? அவ்வளோ இந்த ஆளுங்கட்சிகளை ஆண்ட கட்சிகளை சலிச்சு போச்சு மக்களுக்கு. அதனால ஒரு புதிய வரவு வரணுன்றது வேற ஒன்று.
இந்த வீடியோவில் பேசின மக்கள் கருத்து அவருடைய தனிப்பட்ட கருத்து தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம c media சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.